சாய் பக்தர்களே, வாழ்த்துக்கள். இன்று நாம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரித்ர பாராயணத்தை தொடங்க இருக்கிறோம். இது சுவாமியின் மகிமை, அருள் மற்றும் பக்தி மார்க்கத்தை விளக்கும் ஒரு தெய்வீக நூலாகும். இந்த நூலை பாராயணம் செய்வதன் மூலம் நாம் சுவாமியின் அருளுக்கு பாத்திரமாகலாம். முதல் அதிகாரத்தில் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் அவதார மகிமையும் அவர் தெய்வீக சக்திகளின் விசாலத்தன்மையும் பற்றி அறிந்து கொள்ளலாம். இந்த புனித கதையை பக்தியுடன் கேளுங்கள். சாயிநாதரின் கிருபையை பெறுங்கள். ஓம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் சச்சரித்ரா தபோவனம். முதல் நாள் பாராயணம் வியாழக்கிழமை. முதல் அதிகாரம் தபோவன பிரவேசம். ஸ்ரீ புட்டபர்த்தி நிலையம். கருணை மிகுந்த சாமி எப்போதும் நம்மை காப்பாற்றுவார். ஜகமெங்கும் சாயி மயமாய் இந்த யுகம் சாயி யுகம். முன்னுரை. பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவதார புருஷர். அவருடைய பரமானந்தத்தின் மகிமை புட்பர்த்தியிலிருந்து தர்மபூமி, அனந்தபுரம், மலைகள், ஆறுகள், கடல்களை கடந்து உலகம் முழுவதும் பரவியிருக்கிறது. இதனால் ஒரு சிறிய கிராமமான புட்டபர்த்தி இப்போது ஒரு திவ்யத்தலமாக மாறியுள்ளது. இந்தியாவில் இருந்து இலங்கை, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கிரேக்கம், New Zealand, Iceland, Russia, France, Japan, Switzerland, Iran, China போன்ற நாடுகளிலும் பகவான் ஸ்ரீ சத்யசாயியின் மகிமை பரவியுள்ளது. பக்தர்கள் எங்கு இருந்தாலும், எந்த ரூபத்தில் நினைத்தாலும் சாமி அவர்களின் தயவால் அவர் அருள் வழங்குவார். பக்தர்களின் அனுபவங்கள் மூலம் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பரம்பொருள் என்பதுதான் தெளிவாகிறது. பகவான் அவர்களின் திவ்ய தத்துவம். பக்தர்களுக்கு பகவான் பல்வேறு ரூபங்களில் தரிசனமளிக்கிறார். ராமராக, கிருஷ்ணராக, மகாவிஷ்ணுவாக, கணபதியாக, சுப்பிரமணியராக, பரமசிவராக, துர்காதேவியாக, ஷிரடி சாயியாக, தத்தாத்ரேயராக, புத்தராக, இயேசு கிறிஸ்துவாக. ப எனும் எழுத்து படைப்பை, க எழுத்து பாதுகாப்பை, வ எழுத்து அழிவை குறிக்கிறது. இந்த மூன்று சக்திகளும் உடையவரே பகவான் என பகவான் பாபா பக்தர்களுக்கு உபதேசித்தார். சாமியின் தெய்வீக செய்திகள். நான் உங்களைப் போலவே நடந்து பேசிச் உண்பதற்கு காரணம் நீங்கள் என்னை புரிந்து கொள்ளவும் உங்களில் பக்தி வளரவும். பகவான் தனது அளவற்ற கருணையால் மனிதகுலத்தை திவ்ய பாதையில் நடத்த இந்த அவதாரத்தை எடுத்துள்ளார். அவர் கிராமப்புற மக்களிடம் சென்று வழிதவறியவர்களை நல்வழியில் கொண்டு வந்து துன்புறுவோரை காக்கிறார். நான் ஒரு கடலாக இருக்கிறேன், நீங்கள் ஆறுகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் இலக்கை அடைந்தால் என்னை முழுமையாக உணர்வீர்கள் என்று பகவான் உபதேசித்தார். மோட்சத்திற்கான வழி நாமஸ்மரணை மற்றும் சேவை மார்க்கம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் கூறிய தலைசிறந்த வழி நாமஸ்மரணை, பகவான் நாமத்தை ஜபிப்பது. தீனஜன சேவை, நரசேவையே நாராயண சேவை என்று கூறினார். அன்பு, அமைதி, தர்மம், அகிம்சை என்ற வழியை பின்பற்றுவது. இந்த ஸ்ரீ சத்யசாய் சச்சரித்ரா பாராயணம் மூலம் பகவான் அருளை பெறலாம். இந்த புனிதமான நூல் நம்முடைய அறியாமையை நீக்கி தெய்வீக ஞானத்தை வழங்கும். பகவான் ஸ்ரீ சத்யசாயின் கிருபையால் தான் இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. அதை பக்தியுடன் பாராயணம் செய்து பகவானின் ஆசீர்வாதங்களை பெறுவோம். அன்பு பக்தர்களே, இன்று நாம் ஸ்ரீ சத்யசாயி மகிமையை அறிந்து கொண்டோம். இந்த நூலை பாராயணம் செய்வதன் மூலம் பகவானின் அருளை பெறலாம். சத்தியம் வத.
தர்மம் சர என்ற சுவாமியின் போதனைப்படி பக்தி மார்க்கத்தில் முன்னேறுவோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக், ஷேர் செய்யுங்கள். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் ஆசீர்வாதத்துடன் மறுபடியும் சந்திப்போம்.